சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இன்னைக்கு நாம கட்டுடல் அமைப்பை பெறக்கூடிய, உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய மற்றும் இடுப்பு பகுதிகள் மற்றும் மார்பகத்தின் பக்கவாட்டு பகுதிகளில் தளர்வாக உள்ள தசை நார்களை இறுக்கமடைய செய்து உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய கோணாசனம் 3ஆம் நிலை பயிற்சியை செய்முறையா பார்க்க போறோம். இந்த ஆசனத்தை நீங்க தகுந்த இடைவெளி விட்டு எத்தனை முறை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். ஆசனத்தின் இறுதி நிலையில 3 முறை மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடணும். இல்ல உங்களால முடியும் அப்படின்னா 5 முறை மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடணும். எனக்கு இன்னும் வலிமை இருக்கியா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா 7 முறை மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடணும். இதுதான் இந்த ஆசனம் செய்வதற்கான விதிமுறை. நீங்க ஒவ்வொரு ஆசனத்தையும் 3 சுற்றுகள் செய்யணும். ஐயா, 3 சுற்றுகள்லையும் இந்த மாதிரி ஒரே மாதிரி மூச்சு இழுத்து விடணுமா அப்படின்னா அப்படி இல்லை. ஆரம்ப காலகட்டத்துல முதல் சுற்றுல 3 மூச்சு, இரண்டாவது சுற்றுல 5 மூச்சு, மூன்றாவது சுற்றுல 7 மூச்சு அப்படிங்கிற மாதிரி கூட நீங்க வடிவமைச்சு செய்யலாம். ரொம்ப பிரயாசப்பட்டு ஒவ்வொரு சுற்றுலையும் 7 மூச்சு உள்ள இழுத்து வெளியில விடணும் அப்படின்னு நீங்க முயற்சி செய்யக்கூடாது. ஏன்னா தொடர்ந்து பயிற்சி செய்தாதான் உடல் சீராக இயங்கும், கட்டுடல் அமைப்பையும் நாம பெற முடியும். நீங்க ரொம்ப பிரயத்தனப்பட்டு ஏதாவது பயிற்சிகளை செய்யும் போது எங்கேயாவது தசை நார்கள்ல பிடிப்பு ஏற்பட்டுரும். அதனால கண்டிப்பா உடனே எடுத்த உடனே முழுமையா செய்யணும்னு நினைக்க வேண்டாம். இப்ப நாம அந்த கோணாசனம் 3ஆம் நிலை பயிற்சியை செய்முறையா பார்ப்போம். கால்களை இது மாதிரி அகட்டி வச்சுக்கணும். கையை கோர்த்து இப்படி திருப்பிக்கணும். அப்படியே தலைக்கு மேல தூக்கிக்கிறேன். இப்ப காலை திருப்பாம உடம்ப மாத்திரம் வலது பக்கம் திருப்புறேன். மெதுவா பின்னால வளைஞ்சு கொடுக்கிறேன். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். அப்படியே நேர வரேன், திரும்பிக்கிறேன், தளர்த்திக்கிறேன். இப்ப இடது பக்கம் கால்களை இது மாதிரி அகட்டி வச்சுக்கணும். கையை கோர்த்து இப்படி திருப்பிக்கணும். அப்படியே தலைக்கு மேல தூக்கிக்கிறேன். இப்ப காலை திருப்பாம அப்படியே மெதுவா பின்னால வளைஞ்சு கொடுக்கிறேன். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். அப்படியே நேரம் நிமிர்ந்த நிலைக்கு வரணும். நேரம் வந்துடுறோம். அப்படியே கையை கீழே விட்டுறோம். சிறிது வினாடிகள் ஓய்வு. இது மாதிரி நீங்க 3 சுற்றுகள் செய்யணும். இப்ப நாம இரண்டாவது சுற்று வலது பக்கம் செய்வோம். கையை கோர்த்துக்கிறேன், திருப்பிக்கிறேன், மேல தூக்கிக்கிறேன், உடம்ப திருப்புறேன், மெதுவா பின்னால வளைஞ்சு கொடுக்கிறேன். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். அப்படியே நேர வரேன், திரும்பிக்கிறேன், தளர்த்திக்கிறேன். இப்ப நாம இரண்டாவது சுற்று இடது பக்கம் செய்வோம். கையை கோர்த்துக்கிறேன், திருப்பிக்கிறேன், மேல தூக்கிக்கிறேன், மெதுவா பின்னால வளைஞ்சு கொடுக்கிறேன். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். அப்படியே நேரம் நிமிர்ந்த நிலைக்கு வரணும். நேரம் வந்துடுறோம். அப்படியே கையை கீழே விட்டுறோம். சிறிது வினாடிகள் ஓய்வு. இப்ப நாம மூன்றாவது சுற்று வலது பக்கம். கையை கோர்த்துக்கிறேன், திருப்பிக்கிறேன், மேல தூக்கிக்கிறேன், மெதுவா பின்னால வளைஞ்சு கொடுக்கிறேன். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். அப்படியே நேர வரேன், திரும்பிக்கிறேன், தளர்த்திக்கிறேன். இப்ப நாம மூன்றாவது சுற்று இடது பக்கம். கால்களை இது மாதிரி அகட்டி வச்சுக்கணும். கையை கோர்த்து இப்படி திருப்பிக்கணும். அப்படியே தலைக்கு மேல தூக்கிக்கிறேன். இப்ப காலை திருப்பாம அப்படியே மெதுவா பின்னால வளைஞ்சு கொடுக்கிறேன். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம். அப்படியே நேரம் நிமிர்ந்த நிலைக்கு வரணும். நேரம் வந்துடுறோம். அப்படியே கையை கீழே விட்டுறோம். சிறிது வினாடிகள் ஓய்வு.
நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும். அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளவும். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 3வது ஞாயிற்றுக்கிழமை, 4வது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். ஆண் பெண் இருபாலருக்கும் தினமும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆன்லைன் மூலமாகவும் யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மேலும் உங்களால் முடிந்த பொருளுதவியையும் செய்து நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உதவுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நாளை புதியதொரு ஆசனத்துடன் சந்திப்போம். சந்தோஷம்.